ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் நியமனங்களை தற்போது மேற்கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. அது என்னங்கிறத முழுசாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, தற்போது 2024 டு 2025ஆம் கல்வியாண்டில் உள்ள இடைநிலை பட்டதாரி மற்றும் முதுகலை ஆசிரியர் பணியிடங்களை காலியிடங்களை பள்ளி மேலாண்மை குழு மூலம் தற்காலிக அடிப்படையில் நியமனம் செய்து கொள்ள எவ்வித அறிவிப்பும் பள்ளிக்கல்வி இயக்கத்திலிருந்து பெறப்படாததால் தற்காலிக ஆசிரியர்களை, அதாவது கடந்த ஆண்டுகளில் பணியாற்றியவர்கள் மற்றும் புதிய ஆசிரியர்கள் எவரும் நியமனம் செய்ய வேண்டாம் என அனைத்து அரசு உயர் அல்லது மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறது. இப்போ வந்து இந்த நியூஸ் தான் வந்து சொல்லியிருக்காங்க இப்போது. சரிங்களா? இந்த விஷயத்தை உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. தற்போது தற்காலிக ஆசிரியர் நியமனங்களை மேற்கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இது மாதிரியான தகவல்களும் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.